அனைவருக்கும் வணக்கம். தமிழில் என்கிறது ஜோதிடம் வார்த்தை அடிப்படையில் சொல்லப்பட்டு வருகின்றேன். விரை, விரைக்கு வந்து 2 எழுத்து, 6 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 13. அதனுடைய விதி என்கிறது 4. விரை, விரைக்கு வந்து அதனுடைய பொருள் வந்து நறுமணம் என்று பொருளாகிறது. விரை, விரை என்றால் நறுமணத்தை குறிக்கிறது. அந்த நறுமணம் வந்து 4ஆம் இடத்தை சுகசானத்தை காட்டுகின்றது. சுகசானத்தை உள்ளது, சுகசானத்தில் உள்ளது. கட்டுரை, கட்டுரைக்கு வந்து 4 எழுத்து, 1 2 7 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 17. அதோடைய விதி என்கிறது 8. கட்டுரை, கட்டுரை என்றால் உரைதான், அதாவது உரை. கட்டுரை என்பது உரை. சிலருக்கு நல்ல கட்டுரைகள் எழுதினாக்கா நிறையா மார்க் கிடைக்கும். கட்டுரை எதுனாலும் நல்ல ஒரு சிறப்பான தன்மையில் கொடுக்கும். கட்டுரை என்பது மனப்பாடத்தை குறிக்கும். கட்டுரை என்பது வீட்டு பாடமாக இருக்கும். கட்டுரை என்பது இன்னும் பல யுக்திகளை கையாண்டு வருகிறது. அதாவது கட்டுரை, கட்டுரையுடைய எண்கணிதம் விதி எண் 8. எட்டாவது எண்கணிதத்தில் கட்டுரை வருகிறது. கட்டுரை 8 பக்கமாக இருக்கலாம், அல்லது எத்தனை பக்கம்னாலும் இருக்கலாம். ஆனால் இது வந்து இந்த தமிழ் எண் ஜோதிடம் கட்டுரை 8 காட்டுகின்றது. எட்டாவது எண்கணிதத்தில் இருக்கிறது கட்டுரை. தயங்குதல். அடுத்தது வந்து தயங்குதலுக்கு வந்து 6 எழுத்து, 7 2 8 3 7 1 இதெல்லாம் கூட்டாக 28. அதோடைய விதிங்கிறது 1. தயங்குதல். தயங்குதல் அதனுடைய பொருள் வந்து ஒளிர்தல் என்று அர்த்தமாகிறது. ஒரு சிலர் கூப்பிடும்போது தயங்குவாங்க, அவங்க ஒளியறதா அர்த்தம். அது ஒளியறுதல்னு பேர். தயங்குதல், ஒளியறுதல். தயங்குதலுடைய பொருள் ஒளியறுதல். அதனுடைய விதி என்கிறது 1, தயங்குதல். தூமம், தூமக்கேதுவே அப்படின்னு ஒரு வெண்பா இருக்குது நவக்கிரகத்தில். தூமக்கேதுவே நமகா அப்படின்னா தூமக்கேதுன்னா கேது குறிக்கிறது. ஆனால் தூமம் 3 எழுத்து, தூக்கு 7, 1க்கு மாவுக்கு 1, இம்முக்கு 7, இதெல்லாம் கூட்டினாக்கா 15. அதோடைய விதி என்கிறது 6. தூமம். தூமம் என்றால் கொடுமையை குறிக்கிறது, ரொம்ப கொடுமைகளை குறிக்கிறது தூமம். கொடுமை 6வது என்கிறத்தில் வருகிறது. கொடுமை 6ஆம் இடம் விரயஸ்தானத்தை குறிக்கிறது. அதனால் தூமத்துடைய விதியன் பொருள் கொடுமை ஆறாது என்கிறதை காட்டுகின்றது. நின்று. அடுத்தது நின்று 3 எழுத்து 9 6 1 இதெல்லாம் கூட்டினாக்கா 16. அதனுடைய விதிங்கிறது 7. நின்று ஏழாம் இடத்தை குறிக்கிறது, கால திருமண ஸ்தானத்தை. நின்று இருந்து. அப்போது இருந்துன்னா அத்தனை பேர்த்தையும் நிற்க சொல்கிறது இந்த 3 எழுத்து தான். நின்று அதனுடைய பொருள் வந்து இருந்து என்று அர்த்தமாகிறது. அருள 3 எழுத்து அருள 1 5 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 13. அது விதி என்கிறது 4. அருள அருளை என்ற சாபம்தான். அருள அருள என்னால் சாபம்தான் ஏற்படும். அதான் அருளை அப்படின்னா சாபத்தை குறிக்கிறது. அருளுடைய பொருள் சாபம். மால். அடுத்தது வந்து மால். மாலுக்கு வந்து 8 1 இதெல்லாம் கூட்டினாக்கா 9. அது விதிங்கிறது 9. மால். மால்னா பெருமையை குறிக்கிறது. மாலுடைய பொருள் பெருமையை குறிக்கின்றது. பிண்டி 1 3 6 இதெல்லாம் கூட்டினாக்கா 10. அதோடைய விதிங்கிறது 1. பிண்டி அப்படின்னா பொருட்கை, பொருளாதாரம், பொருட்கை என்று அர்த்தமாகிறது. பிண்டி, பிண்டி பொருள் பொருட்கை. கூடை, கூடைக்கு வந்து 2 எழுத்து 1 9 இதெல்லாம் கூட்டாக்க 10. கூடை. கூடைன்னா அதான் கூடை வந்து ஒற்றை கைன்னு பேர். நம்ம கையவே வந்து ஒற்றை கையாக ஆக்கியிருக்காங்க. நம்ம கையை வந்து கூடையாக ஆக்கியிருக்காங்க. கூடை, கூடை என்பது அதோடைய பொருள் ஒற்றை கை என்று சொல்லப்படுகிறது. மாடம், பாடம் 3 5 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 15. அதோடைய விதிங்கிறது 6. வாடம் இரட்டை கை குறிக்கிறது. வாடம்னா இரட்டை கைகளை குறிக்கிறது. வலது கையும் இடது கையும் குறிக்கிறது. கூடை நம்மளுடைய கைக்கு பேர் கூடைன்னு அர்த்தமாகிறது. எப்படி? கூடை ஒற்றை கை, வாடம் இரட்டை கையை குறிக்கிறது. வரி 2 எழுத்து 5 4 இதெல்லாம் கூட்டாக்க 9. வரி, வரி கூத்து என்று அர்த்தமாகிறது. வரி என்றால் வரியுடைய பொருள் வந்து வரி கூத்து என்று அர்த்தமாகிறது. அதனுடைய விதிங்கிறது 9வது ஸ்தானத்தை காட்டுகிறது. விழா பாக்கிய ஸ்தானத்தை காட்டுகின்றது. இந்த எண்கணித ஜோதிடம் வார்த்தை அடிப்படையை நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன்.
தமிழுக்கு 240 எழுத்து. அந்த 240 எழுத்துக்கும் தனித்தனி எண்கிறது கொடுக்கப்பட்டு நான் வார்த்தை அடிப்படை உறுதி செய்து சொல்லி கொண்டு வருகின்றேன். இது உண்மையாலுமே எல்லாமே அனைத்து உண்மைதான். ஆனால் இந்த எண்கணிதம் மிக சிறப்பாக உள்ளது. நேரம் பெரிய பல பல நிறையா பல சாகசங்களாக செய்யக்கூடியவர்கள்லாம் நல்ல நிலைக்கு கொண்டு போய் விடுறாங்க. ஆனால் இது ஒரு சாகசம் இல்லையா? 240 எழுத்துக்கும் தனித்தனி எண்கள் கொடுக்கப்பட்டு அதை வார்த்தை அடிப்படையில் நான் சொல்லி கொண்டு வருவதெல்லாம் ஒரு சாதனை இல்லையா? சொல்லுங்கள், இது சாதனை தானே? இது சாதனையா சாதனை இல்லையாங்கிறது நீங்கள் தான் சொல்லணும். இது ஒரு பெரிய சாதனை. இதையெல்லாம் எவரையும் பொருட்படுத்தவில்லை. இருந்தாலும் இதை பொருட்படுத்தி இது வெளியூருக்கு நான் தெரியப்படுத்த இருக்கின்றேன். ஆகையால் அனைவரும் இந்த வீடியோக்கள் மூலமாக எனது வந்து அனலிட்டிக்ஸுங்கிறது தான் சர்ப்ரைஸாக இருக்கிறது. அனலிட்டிக்ஸ் திருஞான சம்பந்தம் அனலிட்டிக்ஸுங்கிறத நீங்கள் டச் பண்ணால் தான் எனக்கு வந்து சர்ப்ரைஸ் கிடைக்கும். லைக்கெலாம் கொடுங்க. திருஞான சம்பந்தம் அனலிட்டிக்ஸ் சர்ப்ரைஸ் என்கிற திருஞான சம்பந்தம் அனலிட்டிக்ஸ் என்ற டச் பண்ணோம். டச் பண்ணாக்கா எனக்கு சர்ப்ரைஸ் கிடைக்கும். லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர் எண்கணித வள்ளுவர். நன்றி, வணக்கம்.